ஜூன் மாதம் பதினான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூற்றி எட்டு மூன்று. எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை வணங்குகின்றோம். இந்த அனு அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களை பாதுகாத்து பராமரித்து எங்களை ஒவ்வொரு நாளும் உமது செட்டையின் கீழ் எங்களை மறைத்து ப பாதுகாக்கின்ற எங்கள் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் இயேசுவே, நீரே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த போற உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலேயே உம்முடைய நாமத்தை நாங்கள் போற்றி புகழ்ந்து பாடுவதற்கு நாங்கள் ஒரு சமூகமாக உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை காத்து வழி நடத்தியருளும். இன்றைய நாளில் நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு வேலைகளை குறித்தும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களுக்கு அரணாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய செட்டையின் கீழ் எங்களை மறைத்து பாதுகாத்து கொள்ளும். எங்களுக்கு எல்லா ஆபத்து வேலைகளையும் எங்களோடு இருந்து எங்களை காப்பீராக. இன்றைய நாளில் இயேசுவே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளின் மன மனநிலையை நீர் அறிகின்றீர். அவர்களை நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே, நோயாளிகளுக்காகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள், நோயினால் வீட்டிலிருந்து இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே பாதுகாத்து வழி நடத்தியருளும். உமது தெய்வீக கரத்தால் அவர்களை தொட்டு குணமாக்கியருளும். நீர் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு மொழிந்தீரே, நானே குணமாக்கும் தேவன் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே, அந்த மக்களை நீரே ஆசிர்வதித்து உம்முடைய அவர்கள் உம்முடைய பாதுகாப்பை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய வல்லமையை அவர்கள் பெறும்படியாக இயேசுவே நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். இன்றைய நாளில் இயேசுவே, அப்பா தந்தையே, எங்களுக்காக ஜெபிங்கள் என்று எங்களிடத்தில் உம்முடைய ஜெபங்களை ஏறெடுத்து கேட்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, பள்ளி செல்கின்ற பிள்ளைகள், அவரை கல்லூரியில் படிக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீரே பாதுகாத்தருளும். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியையும் அவருடைய ஞானத்தையும் கொடுத்தருளும். அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீரே அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. இன்றைய நாளில் அப்பா தந்தையே, வய வயதானவர்கள், முதியவர்கள் எல்லாரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு தாயுமாக தந்தையுமாக உற்றார் உறவினராக இருந்தவர்களை ஆசீர்வதித்தருளும். அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே அப்பா உம்முடைய அரவணைப்பால் அவர்களை பாதுகாத்து தந்தையே உம்முடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்வீராக. தந்தையே, குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து மீண்டும் அந்த குடும்பத்தில் உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் நிரம்பும்படியாக செய்வீராக. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் தகப்பனே உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியின் துணையால் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய தெய்வீக அந்த பலனை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. தந்தையே, எங்களோடு பேசும், எங்களோடு அமரும், எங்களை வழி நடத்தி அருளும். இன்றைய நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தையும் பாதத்தில் ஏறெடுக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.